அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது அப்படின்னு பொது உடைமை சித்தாந்தத்தின் தந்தை என்று போற்றப்படும் கார்ல் மார்க்ஸ் அவர்கள் ஒரு பொன்மொழியை சொன்னார். அந்த பொன்மொழியின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு ஏதேனும் ஒரு வகையில் பயன்பட வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் ஒவ்வொரு சுவாரஸ்யமான செய்தி, முக்கிய தினங்களை பற்றி தகவலை தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான செய்தி என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஜூன் 25ஆம் தேதி. ஜூன் 25ஆம் தேதிக்கு முக்கிய தினம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 25ஆம் தேதி உலக கப்பல் மாலுமிகள் தினம் அனுசரிக்கிறாங்க. இப்போ உலக கப்பல் மாலுமிகள் தினம் எதற்காக கொண்டாடுறாங்கன்னா, கப்பலை வழிநடத்தி போகிறாங்க இல்லையா, அதாவது ஃப்ளைட்டு ஓட்டுறவர் பேர் பைலட்டு, காரு பஸ்ஸு ஓட்டுறவர் பேர் டிரைவரு. அந்த மாதிரி கப்பலை ஓட்டுறவர் பேர் வந்து மாலுமி. தமிழில் மாலுமி, இங்கிலீஷில் கேப்டன் அப்படிம்பாங்க. அந்த வகையில் இப்போ உலகை முதன் முதலில் சுற்றி வந்த மாலுமி யார் அப்படின்னா மெகலன்னு. அதே மாதிரி இந்தியாவிற்கு வந்த முதல் மாலுமி, ஐரோப்பிய மாலுமி யாருன்னா வாஸ்கோடகாமா. அவர் வந்து 1498ஆம் ஆண்டு மே 20ஆம் தேதி இந்தியாவுக்கு வந்தார். இப்போ இந்த உலக மாலுமிகள் தினம் அதை உருவாக்கின அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் மேரிடைம் ஆர்கனைசேஷன். இந்த அமைப்பானது லண்டனில் இருக்குது. இந்த அமைப்பு வந்து ஒரு சப் யூனிட்டு. இதனுடைய பேரண்ட் யூனிட் எதுன்னு பார்த்தோம்னா United National Economic and Social Organisation. அதனுடைய சப் யூனிட் தான் இன்டர்நேஷ்னல் மேரிடைம் ஆர்கனைசேஷன். இப்போ இதனுடைய தலைநகர் லண்டனில் இருக்குது. உலக மாலுமிகள் தினம் எதற்காக அப்படின்னா, உலகளவில் வர்த்தகம், பொருளாதார ரீதியாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, நாட்டுக்கு, ஒவ்வொரு நாட்டுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் போகிறது எதில் அப்படின்னா 90% கப்பலில் தான் போகுது. அதனால் இந்த கப்பலை ஓட்டுற மாலுமிகளை கௌரவிக்கிற வகையில் உலக கப்பல் மாலுமிகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 25ஆம் தேதி கடைபிடிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 25ஆம் தேதி உலக தோல் நிறமிகள் தினம். அதாவது நம்ம தோலில் மெலானின் அப்படிங்கிற இது செல் இருக்குது. அந்த மெலானின் பாதிக்கப்பட்டால் நம்ம தோல் வந்து அங்கங்கே வெள்ளையாக இருக்கும். இந்த குஷ்ட நோய் வந்த மாதிரி தோலெல்லாம் வெள்ளையாயிரும். வாய், மூக்கு, இந்த காதெல்லாம் வந்து தோல் நிறமி இழக்கிறதுனால அந்த உலக தோல் நிறமிகள் தினம், விட்டிலிகோடு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், வேர்ல்டு விட்டிலிகோ டே. இப்போ இந்த நோயால் வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து உலக புகழ்பெற்ற பாப் டான்சர், அதாவது பாப் மன்னர் என்று அழைக்கப்படுகிற அமெரிக்காவில் பிறந்த மைக்கேல் ஜாக்சன் அவர்களுக்கு இந்த நோய் இருந்தது. இந்த தோல் நிறமிகள் அந்த நோய் பாதிக்கப்பட்டிருந்தார். அதனால் அவர், நீங்கள் வீடியோ அவரை டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் க்ளவுஸ் போட்டுட்டு தான் டான்ஸ் பண்ணுவார். எல்லா அவருடைய வீடியோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெறுங்கையில் ஆட மாட்டார், க்ளவுஸ் போட்டுட்டு தான் ஆடுவார் அவர். அப்போ அவரை அதாவது தோல் நிறமியால் பாதிக்கப்பட்டவர்களை ஆதரவு தர வகையில் அவங்கள வந்து நம்ம அவங்க மீது நம்ம அன்பு செலுத்துவதற்காக, அக்கறை செலுத்துவதற்காக இந்த தினத்தை உருவாக்குனாங்க. மைக்கேல் ஜாக்சன் அவருடைய நினைவாக இந்த ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 25ஆம் தேதியை வந்து உலக தோல் நிறமிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக உலக தோல் நிறமிகள் தினம் ஜூன் 25ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பம்சம், முக்கிய அமைப்பு காணப்படுது. இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது முக்கிய தினங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எப்படியாவது ஒரு வகையில் 5 கொஷின் அதில் எப்படியாவது கேட்பாங்க. அதனால் நீங்கள் முக்கிய தினங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். போட்டித் தேர்வில் எப்படி வேணாலும் கொஷின் கேட்பாங்க. அதனால் முக்கிய தினங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி வந்து மிக எளிதாக கிடைக்கும். வெற்றிங்கிறது எட்டாக்கனியாக இல்லாமல் உள்ளங்கை நெல்லிக்கனியாக கிடைக்கும். இன்றைய பயனுள்ள தகவலை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதாவது முயற்சியும் பயிற்சியும் செய்யுங்க, உங்களால் முடியாத எதுவும் இல்லை. உங்களுக்கும் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.